அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் 49 எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடல் கோராக்கியரின் பாடல். கோராக்கியர் ஒரு சிறந்த ஆசிரியர், தாவீதை போன்று இசை அமைப்பாளர். இந்த கோராக்கியருடைய இந்த பாடல் ஒரு நல்ல ஒரு பாடலாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பாடலினுடைய ஆசிரியர் ஒரு அறநெறியாளராக இருக்கிறார். அறம் ஓதுபவராக நமக்கு தெரிகிறார். அனைவருக்கும் அறத்தை கற்பிக்கின்ற ஒரு சிறந்த பாடல் இது. ஒழுக்க நெறி, மொராலிட்டி பற்றி நமக்கு சொல்லுகிறது. ஒருவர் சமூகத்தில் எவ்வாறு நடக்க வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நமக்கு மிக அருமையாக இந்த பாடல் சொல்லித் தருகிறது. இந்த பாடலிலே நாம் மிக முக்கியமாக செல்வ என்பது எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், செல்வத்தை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், அதை எந்த இடத்திலே வைக்க வேண்டும். செல்வம் என்பது நிலையற்றது, நிலையானது கடவுள் மட்டும்தான். அந்த செல்வத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அப்படி பயன்படுத்தாத பொழுது நமக்கு என்ன தீமை விளையும் என்பதை பற்றி இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். திருப்பாடல் 49. இந்த திருப்பாடல் 49 முதல் வசனம், மக்களினங்களே அனைவரும் இதை கேளுங்கள், மண் உலகில் வாழ்வோரே யாவரும் செவி கொடுங்கள். மக்களினங்களே, எல்லா மக்களினங்களே அனைவரும் இதை கேளுங்கள். அதாவது இந்த ஆசிரியர் சில அறநெறிகளை நமக்கு சொல்லுகிறார். வாழ்க்கைக்கு தேவையான நல்ல கருத்துக்களை அவர் சொல்லுகிறார். ஆகவே கேளுங்கள் என்று சொல்லுகிறார். ஞானமிகு அறிவுரைகளை கேளுங்கள், கேட்டு பயன்பெறுங்கள் என்று நம்மை அழைக்கிறார். இது ஒரு அழைப்பாக இருக்கிறது. கேளுங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால் உங்களுக்கு பயன் தரும். மண்ணுலகில் வாழ்வோரே, எல்லாரையும் அழைக்கிறார். மண்ணுலகில் வாழ்வோகின்ற ஒவ்வொருவரையும் செவி கொடுத்து கேளுங்கள். தாழ்ந்தோரே, உயர்ந்தோரே, செல்வர்களே, ஏழைகளே, அனைவரும் ஒருங்கே செவி கொடுங்கள், கேளுங்கள், செவி கொடுங்கள் என்று அடிக்கடி இந்த வார்த்தை வருகிறது. அதாவது அனைவருக்கும் உரிய சிறந்த ஒழுக்க நெறி கருத்துக்களை ஆசிரியர் இந்த பாடலில் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆகவே அனைவரும் இந்த பாடலை, இந்த வார்த்தைகளை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். என் வாய், ஆசிரியர் சொல்லுகிறார், என் வாய் ஞானமிகு சொற்களை உரைக்கும். அதாவது வாழ்க்கையிலே ஞானத்தோடு வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஞானம் இருந்தால்தான் நாம் சரியான மார்க்கத்தில் செல்ல முடியும். ஞானமிகு சொற்களை உரைக்கும். என் மனம் விவேகமானவற்றை ஆழ்ந்து சிந்திக்கும். நீதிமொழிக்கு செவிசாய்ப்பதில் நான் கருத்தாய் உள்ளேன். ஆசிரியர் சொல்லுகிறார், நீதிமொழிக்கு நான் செவிசாய்க்கிறேன். நீதிமொழி என்ற வார்த்தைக்கு எபிரேய சொல் மாஷால். மாஷால் என்பது அறிவுரை, போதனை, இப்படியாக நாம் பொருள் கொள்ளலாம். நீதிமொழிக்கு செவிசாய்ப்பதில் நான் கருத்தாய் உள்ளேன். யாழ் இசைத்து அதன் புதிரை விடுவிப்பேன். அந்த இசையை மீட்டி அந்த மயக்க நிலையில இருக்கிற பொழுது நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கிறேன். கடவுளுடைய வார்த்தை நான் சொல்லுகிறேன். துன்ப காலத்தில் நான் அஞ்சுவானேன்? என்னை வளைத்து கொண்டு கொடுமைப்படுத்த வஞ்சகருக்கு நான் அஞ்சுவானேன்? நான் ஏன் அஞ்ச வேண்டும் துன்ப காலத்திலே? ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டால் எனக்கு பயம் ஒன்றும் இல்லை. துன்ப காலத்திலும் நெருக்கடியிலும் நான் எதற்காக பயப்பட வேண்டும்? கடவுளுடைய வார்த்தையை நான் கேட்கிற பொழுது அவர் ஞான வழியிலே என்னை நடப்பிப்பார் என்ற ஒரு சிந்தனை இங்கு இருக்கிறது. தம் செல்வத்தில் நம்பிக்கை வைத்திருக்கின்றவரோ தம் செல்வ பெருக்கை குறித்து பெருமையாக பேசுகின்றேன். செல்வத்தை வைத்திருப்பவர்கள் எனக்கு இவ்வளவு செல்வம் இருக்கிறது, அவ்வளவு செல்வம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது, வீடு இருக்கிறது, நிலம் இருக்கிறது என்று பெருமையாக பேசுகிறார்கள். இந்த பெருமையெல்லாம் அவர்களுக்கு என்ன பலன் அளிக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வியை இங்கு எழுப்புகிறார். உண்மையில் தம்மை தாமே மீட்டுக்கொள்ள எவராலும் இயலாது. செல்வம், நிலம், உடைமைகள் நமக்கு ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் அவை நம்மை மீட்க முடியாது என்று தெளிவாக சொல்லுகிறார். இதை அழுத்தமாகவே சொல்லுகிறார். உன் செல்வம், உன்னுடைய நிலம் மற்றும் உடைமைகள் எதுவும் உன்னை மீட்க இயலாது. யார் உன்னை மீட்க முடியும்? கடவுள் தான் உன்னை மீட்க முடியும். செல்வத்தினால் எவரும் விண்ணகம் செல்ல முடியாது. உண்மையில் தம்மைத்தாமே மீட்டுக்கொள்ள எவராலும் இயலாது. தன் உயிரை மீட்க எதையும் கடவுளுக்கு தர இயலாது. நாம் என்ன கொடுக்க முடியும்? கடவுளுக்கு எதை நாம் காணிக்கையாக கொடுத்து நம்ம மீட்டுக்கொள்ள முடியும்? எல்லாமே அவர் தந்த கொடைகள். நாம் வைத்திருக்கிற நிலம், கருவிகள் அனைத்துமே கடவுள் நமக்கு கொடுத்த கொடைகள். ஆகவே கடவுளுக்கு உரிமையானவற்றை நாம் எப்படி இதை வைத்துக் கொள்ளும் என்று சொல்ல முடியும்?
மனித உயிரின் ஈட்டுத்தொகை மிக பெரிது. அந்த ஈட்டுத்தொகை, அதாவது ஈட்டுத்தொகை என்னன்னா, அதாவது நம்மை மீட்கின்ற அந்த அந்த விலை, அந்த ஈட்டுத்தொகை மிக பெரியது. எவராலும் அதனை செலுத்த இயலாது. நம்மால் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. நம்மை மீட்கத்தான் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே பாடுபட்டார். நாம் கொடுக்க முடியாத ஒரு விலையை இயேசு நமக்காக கொடுத்து நம்மை மீட்டு தந்தையோடு நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறார். ஆகவே அந்த ஈட்டுத்தொகை என்பது மிக பெரியது. அதை நமக்கு இயேசு வழங்கி இருக்கிறார். ஒருவரால் என்றென்று வாழ்ந்திட முடியுமா? படுகுழியை காணாமல் இருந்திட முடியுமா? படுகுழி என்றால் அந்த பாதாளம், அந்த ஷெயோல் என்று சொல்லுவார்கள் எபிரேய மொழியிலே. அந்த படுகுழி, இறந்தவர்களுடைய இந்த இடம். அந்த படுகுழியை காணாமல் ஒரு இருந்திட முடியுமா? ஏனெனில் அறிவிலிகளும் மதிகேடரும் மாண்டழிவது போல ஞானமுள்ளோரும் உயிர் துறப்பதை நாம் காண்கின்றோம் அன்றோ? எல்லோரும் மரிக்கிறார்கள். எல்லோருக்கும் முடிவு ஒன்று உண்டு. அவர்கள் எல்லோருமே தத்தம் செல்வத்தை பிறருக்கு விட்டு செல்கின்றனர். செல்வத்தை சேர்க்கிறவர்கள் அதை அனுபவிப்பதில்லை. அவர்கள் செல்வம் குவித்து வைக்கிறார்கள். ஆனால் திடீரென்று அவர்கள் மறைந்து போகிறார்கள். அந்த செல்வம் யாருக்கு செல்கிறது? கடவுள் யாருக்கு கொடுக்க விரும்புகிறாரோ அவர்களுக்கு தான் அது சேருகிறது. செல்வத்தினால் எந்த பயனுமே இல்லை. கல்லறைகளே அவர்களுக்கு நிலையான வீடுகள். அவையே எல்லா தலைமுறைக்கும் அவர்கள் குடியிருப்பு. அவர்களுக்கு தங்கள் பெயரில் நிலப்புலன்கள் இருந்தும் பயன் இல்லை. நிலங்கள் இருக்கலாம், நிலங்களை பதிவு செய்திருக்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்கலாம். ஆனால் அந்த நிலப்புலன்களிலிருந்து என்ன பயன்? அவர்கள் திடீரென்று அழிந்து போகிறார்கள். கல்லறைகள் தான் அவர்களுக்கு நிலையான வீடுகளாக உள்ளன. ஆனால் இந்த செல்வத்தை வைத்து புண்ணியங்களை சேகரித்துக் கொண்டவர்கள் இந்த கல்லறையிலிருந்து விடுபட்டு அவர்கள் ஆண்டவரிடம் செல்கிறார்கள். அவர்களுக்கு மறு வாழ்வு உண்டு. கடவுள் அவர்களை நித்தியத்துக்கு வாழச் செய்வார். ஒருவர் தம் மேன்மையிலேயே நிலைத்திருக்க முடியாது. அவர் விலங்குகளைப் போலவே மாண்டழிவார். அடுத்த வசனம், தம்மையே மதியீனமாக நம்பியிருப்போரின் முடிவு இதுவே. தம் சொத்திலேயே மகிழ்ச்சி கொள்வோரின் கதி இதுவே. பலியாடுகளைப் போலவே அவர்களும் சாவுக்கென குறிக்கப்பட்டுள்ளனர். சாவே அவர்களின் மேய்ப்பன். செல்வத்தை நம்பி வாழ்கிறவர்களுக்கு சாவுதான் மேய்ப்பன். இந்த இடத்தில் சாவு மனிதராக உருவகித்து பேசப்படுகிறது. மனிதராக உருவகிக்கப்படுகிறது. அந்த பெர்சானிஃபிகேஷன் ஆஃப் டெத், அதாவது ஒரு அந்த சாவு, அதை ஆசிரியர் ஒரு மனிதனாக உருவகித்து பேசுகிறார். சாவே அவர்களின் மேய்ப்பன். அவர்கள் நேரடியாக கல்லறைக்குள் செல்வர். அப்பொழுது அவர்களது உருவம் மாய்ந்து போகும். பாதாளமே அவர்களது குடியிருப்பு.
ஆனால் கடவுள் என் உயிரை மீட்பது உறுதி. ஆசிரியர் சொல்லுகிறார், நான் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருப்பதனால கடவுள் என்னை மீட்பார், இது உறுதி, திண்ணம், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் கடவுளை நம்பி இருப்பதனால எனக்கு மீட்பு உண்டு, எனக்கு ஈட்டுத் தொகையை கடவுள் கொடுப்பார், என்னால் மீட்க முடியாது, என்னால் மீட்க முடியாத ஒரு செயலை கடவுள் செய்வார் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கையோடு திண்ணமாய் ஆசிரியர் சொல்லுகிறார். கடவுள் என் உயிரை மீட்பது உறுதி, பாதாளத்தின் பிடியினின்று விடுவித்து என்னை தூக்கி நிறுத்துவார். அதாவது பிற்காலத்திலே வர இருக்கிற, பிற்காலத்திலே உதிக்க இருக்கிற அந்த உயிர்ப்பு சிந்தனையை இந்த பாடலாசிரியர் நமக்கு இப்பொழுது சொல்லுகிறார். அதை சொல்லும் பொழுது இவ்வாறாக அருமையாக சொல்லுகிறார். கடவுள் என் உயிரை மீட்பது உறுதி, பாதாளத்தின் பிடியினின்று, அதாவது அந்த சாவினுடைய பிடியினின்று விடுவித்து என்னை தூக்கி நிறுத்துவார், அதாவது என்னை உயிர்ப்பிக்க செய்வார். வசனம் 16, சிலர் செல்வர் ஆனாலோ அவர்களின் குடும்ப செல்வம் பெருகினாலோ அவர்களை கண்டு நிலை குலையாதே. ஏனெனில் சாகும்போது அவர்கள் எதையும் எடுத்து போவதில்லை, அவர்களது செல்வமும் அவர்கள் பின் செல்வதில்லை, அவர்களோடு செல்வம் செல்வதில்லை. இந்த உலகத்தோடு அவர்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. செல்வம் அவர்கள் பின்னால் செல்லாது. எது அவர்கள் பின்னால் செல்லும் என்றால் அவர்கள் செய்த புண்ணியங்கள். அந்த புண்ணியத்தின் காரணமாக அவர்கள் இறைவனோடு என்றென்றும் இருப்பார்கள். இதுதான் செல்வம். நாம் நல்லது செய்தால், புண்ணியங்கள் செய்தால் அந்த புண்ணியங்கள் நம்மை ஆண்டவரிடம் கொண்டு போய் சேர்க்கும். செல்வம் நம்மை பின்பற்றி வராது. செல்வம் நம்மை விட்டு போய்விடும், விலகிவிடும். நாம் தனியாக இருப்போம், செல்வம் தனியாக இருக்கும். ஆகவே இந்த செல்வத்தினால் ஒருவர் தன்னை மீட்டுக் கொள்ள முடியாது. உயிரோடு இருக்கையில் அவர்கள் தம்மை ஆசி பெற்றோர் என்று கருதினாலும், நீங்கள் நன்மையையே நாடினீர்கள் என மக்கள் அவர்களை புகழ்ந்தாலும், அவர்கள் தம் மூதாதையர் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்வர். ஒருபோதும் பகல் ஒளியை காணப்போவதில்லை. உயிரோடு இருக்கும்போது, வாழ்கின்ற போது சில பேர் எல்லாம் செல்வந்தர்களை பார்த்து புகழ்வார்கள். அவர்களுக்கு நிறைய புகழ் மாலைகள் வரும், நிறைய சொற்களை சொல்லி அவர்களை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட புகழ்ச்சியெல்லாம் அவர்களுக்கு எந்த பலனும் கொடுக்காது. கடைசி வசனம், மனிதர் தம் மேன்மையிலேயே நிலைத்திருக்க முடியாது, அவர்கள் விலங்குகளைப் போலவே மாண்டழிவர். மனிதர் தன்னுடைய அந்த உயர்ந்த நிலையிலே, மேன்மையான நிலையிலே நிலைத்திருக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு முடிவு உண்டு. ஆகவே செல்வத்தை நாம் வைத்து அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். செல்வத்தை வைத்து நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அதை நாம் பதுக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது.
மாறாக நாம் இல்லாதவரோடு அதை கொடுத்து அவர்களுக்கு நாம் மகிழ்ச்சியை உண்டாக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நாம் நிச்சயமாக நம்மை மீட்டுக் கொள்ள முடியும். இப்பொழுது செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவே, உமக்கு நன்றி. நீர் தந்திருக்கிற நீர் வளம், நிலவளம், கனிவளம் அனைத்திற்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற செல்வங்களுக்காக நன்றி கூறுகிறோம். அனைத்தும் நீர் கொடுத்தவை. ஆண்டவரே, நீர் கொடுத்த அனைத்திற்கும் நன்றி கூறுகிறோம். அவற்றை ஆண்டவரே எங்கள் பயன்பாட்டிற்காக கொடுத்திருக்கிறீர். செல்வத்தை வைத்து நாங்கள் பிறருக்கு உதவவும், அதே வேளையிலே இந்த செல்வத்தினால் நாங்கள் புண்ணியங்களை சம்பாதித்துக் கொள்ளவும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற வல்லமையோடு இருக்கிற நீர் எங்களை எப்பொழுது வழிநடத்துவீராக. ஞானமிகு சொற்களை எங்களுக்கு கொடுப்பீராக. இறை வார்த்தைகள் வழியாக எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரே, நாங்களும் அந்த இறை வார்த்தைக்கு ஏற்றபடி வாழ பயிற்றுவித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.